உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்துத்துவா கொள்கையை இந்திய மண்ணிலிருந்து விரட்டியே ஆகணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து பேசிய திருமுருகன் காந்தி நேற்று என்ன நினைத்தாரோ தெரியல, திடீரென காங்கிரஸ் கட்சி அதைவிட ஒரு பெரிய இந்துத்துவா கொள்கையும் அதைவிட பெரிய ஒரு முஸ்லீம் மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்டவர்களும் என்கிற விதமாக தன்னோட அறிக்கையின் மூலியமாக காங்கிரஸ் கட்சியை தீட்டி எடுத்திருக்காப்புல. சொல்லப்போனால் பிரித்து மேய்ஞ்சிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த கருத்தை இதற்கு முன்னாடி யாரோ ஒருவர் சொன்ன மாதிரி இருந்துச்சேங்கிறத நீங்கள் படிக்க படிக்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அது வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். எப்படி தமிழ்நாட்டு அரசியலில் காங்கிரஸும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று தான், ரெண்டுத்துக்கும் வேறு வேறு கொள்கைகள் கிடையாது, ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறின மட்டை தான் என்கிறத பதினான்கு ஆண்டு காலமாக தீவிரமாக பேசிட்டு வந்தாரோ அதே கருத்துக்களை தான் இன்னைக்கு திருமுருகன் காந்தி அவர்களும் தன்னோட அறிக்கையின் மூலியமாக காங்கிரஸ் கட்சியை தீட்டி எடுத்திருக்காப்புல. அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சன் டிவியில் ராமாயணம் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய போகிறோம்னு சொல்லி சன் டிவி ஒரு அறிவிப்பை வெளியிடுது. இதை பார்த்த உடனேயே தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், இந்துத்துவ கொள்கையை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள், ஏன் பெரியாரிய தோழர்கள் கூட கடுமையாக எதிர்த்தாங்க, இப்போ வரைக்கும் எதிர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆதரவாக சன் டிவியும் திராவிட இயக்கங்களும் போயிடக்கூடாது என்பதற்காக திருமுருகன் காந்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை படிக்கிறேன், நீங்களே கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ராஜீவ்காந்தியின் ஆட்சி காலத்தில் அயோத்தியாவில் பாபர் மசூதியில் ராமருக்கான பூசைகள் அனுமதிக்கப்பட்டது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுல்ல, பாபர் மசூதியில் ராமருக்கான பூஜை செய்வதற்கு காங்கிரஸ் கட்சியில், அதாவது ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டு இருக்குது. இதை திருமுருகன் காந்தி சொல்லியிருக்காரு. பூட்டிய கதவுகளை திறந்து வைத்தார் ராஜீவ். என்ன ஒரு திறந்த மனசு பாருங்க அவருக்கு. அதோடு நிற்கவில்லை அவர், ராமாயணம் மகாபாரதம் ஆகியவற்றை அரசின் ரேடியோக்களில் ஒளித்தொடராக வெளியிட்டார். இன்னைக்கு எப்படி மான்கி பாத்துன்னு சொல்லி நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் பேசுகிறாரோ அதுபோல் அன்னைக்கே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் பேசலை, இந்துத்துவ கொள்கையிலையும் ராமாயணத்தையும் ஒழிக்க விட்டுருக்காரு. எந்த அளவுக்கு ஒரு நுட்பமான அறிவு கொண்டவருங்கிறத காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கக்கூடிய திராவிட திருவாளர்கள், அவருக்கு ஓட்டு போட்டுட்டு இந்துத்துவ கொள்கையை வந்து தூக்கி எறிஞ்சிடலாம்னு சொல்லி நினைக்கக்கூடிய நடுநிலையாளர்கள் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும். இத்தோடு முடியவில்லை, பின்னர் தூர்தர்ஷனில் சீரியலாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்தியா முழுவதும் சாமானிய மக்களின் மத்தியில் ராமன் புனித பிம்பமாக கொண்டு செல்லப்பட்டது. அதுவரை படிக்க கேட்கப்பட்ட ராமாயணத்திற்கு விஷுவல் வடிவம் கொடுத்து இந்துக்களின் ஓட்டுகளை அறுவடை செய்யலாம் என ராஜீவ் நினைத்திருந்தார். ஆனால் ராமன் இந்திய தன்மை என்பதிலிருந்து இந்துத்துவ தன்மைக்கு இத்தொடர் கொண்டு சென்றது. அப்போது ராமர் என்கிற ஒரு அடையாளத்தை வைத்து இந்துத்துவ வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்கிற ஒரு நுட்பமான அரசியலை, ஆர்எஸ்எஸோட ரத்தத்தில் ஊறி போன அரசியலை முதல் முதல்ல இங்கே அறிமுகப்படுத்தியது யாருங்கிறத திருமுருகன் காந்தி சொல்லியிருக்காரு. அது நம்மளுடைய ராஜீவ் காந்தி, அதாவது காங்கிரஸுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிரதமராக இருந்தவர், இந்தியாவையே பொன்னான ஆட்சி காலமாக மாற்றியவர் என்று சொல்லி இன்று வரை உருட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த ராஜீவ்காந்தியோட ஆட்சி காலத்தில் தான் ராமர் வந்து தூர்தர்ஷனில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுறாங்க ராமாயணம் என்கிற தொடரா. இப்போ சமீபத்தில் கூட கடந்த வாரம் தூர்தர்ஷனுங்கிறத காவி நிறமாக மாற்றியதற்கு திராவிட திருவாளர்கள் வந்து எல்லாருமே கேள்வி வைத்தாங்க. அதை வந்து பொதிகைங்கிற பேர் இருந்துச்சு, அதையும் நீங்கள் வந்து மாற்றுறீங்க, இப்போ நீல நிறமாக இருந்ததை காவி நிறமாக மாற்றுறீங்க, இதுதான் உங்களோட பன்முகத்தன்மையா, இதுதான் நீங்கள் ஒற்றுமை பேசுகிற விதமாக, காவி நிறமாக எப்படி நீங்கள் மாற்றலாம் ஸ்டாலின்லாம் பயங்கரமாக கூச்சிருந்தார். ஆனால் அதற்கு முன்னாடி தூர்தர்ஷனில் காவியமாகவே காவி காவியம் ஓடி இருக்குது ராமாயணம், அதையெல்லாம் எப்போ எதிர்க்கவே இல்லை. அதெல்லாம் பேசுனா நம்ம வண்டவாளம் தண்டவாளம்லாம் தெரிஞ்சிருங்கிற ஒரு அச்சம் தானே. அடுத்து, அக்காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் வளர தடுமாறி கொண்டிருந்த நிலையில் ராஜீவ்காந்தி அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். வாய்ப்புங்கிறது தானாக உருவாகணும். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஒரு பிதாமகன் தான் நம்மளுடைய ராஜீவ்காந்திங்கிறத ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக அன்னைக்கு செயல்படுத்தி காமிச்சிருக்காரு. அதை நம்மளுடைய தோழர் திருமுருகன் காந்தி இந்த நேரத்தில் நினைவுபடுத்தியிருக்காரு. மறக்கிறது மக்களோட குணமை, நினைவுபடுத்த வேண்டியது போராளியோட கடமை இல்லையா? அதனால் திருமுருகன் காந்தி இதை நினைவுபடுத்திருக்காரோன்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்குது. ராமாயண சீரியல் ஒளிபரப்பாகும் நாட்களில் குடும்பம் குடும்பமாக ஆரத்தி பூசை சாமான்களோடு மக்கள் டிவியை வழிபாடு செய்தார்கள். இத்தொடர் நடிகர்களாக நடமாடும் கடவுளாக போற்றப்பட்டார்கள். நடிகர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். அதாவது நடிகர்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது என்பது வட மாநிலத்தில் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியாக கருதப்படுகிறது என்றால், அவர்கள் ராமனுடைய அடையாளமாக ராமனுடைய வேடம் போட்டவர்கள், உண்மையிலே அவர்கள் ராமன் தான் போல அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாக்கு செலுத்தி தேர்தலில் வெற்றி பெற வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ராமாயணம் என்கிற தொடர் மக்கள் மத்தியில் ஆழமாக பதிந்து இருக்கிறது. அந்த இந்துத்துவ கொள்கை அந்த மதத்தின் மீது அதிகமாக பற்று கொண்டவர்களுக்கு அது அதீத நம்பிக்கை கொடுத்து அது அவர்கள் தேர்தலில் வெல்லக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்கிறத திருமுருகன் காந்தி தன்னோட கருத்தின் மூலியமாக சொல்லியிருக்காங்க. ராமாயண சீரியலுக்கு பின் இந்துத்துவ அமைப்புகளில் அதிகளவு ஆட்கள் இணைந்தார்கள். யார்? ராஜீவ்காந்தியோட முயற்சிக்கு பிறகு இந்துத்துவ அமைப்புகளில் மக்கள் அதிகமாக இணைந்தார்கள். ராம ஜென்ம பூமி பிரச்சாரம் வலுவாக கால் ஊன்ற இத்தொடர் பெரிதும் காரணமாக அமைந்தது. அண்ணன் சீமான் வந்து சொல்லுவாங்க, பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கும் இங்கே இந்துத்துவ அமைப்புகள் அதிகமாகுவதற்கும் முக்கியமான காரணம் யாருன்னா இந்த காங்கிரஸ் கட்சி தான். இன்னொரு உதாரணத்தை சொல்லப்போனால், ஆர்எஸ்எஸ் என்பது மூன்று முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குது. மூன்று முறை தடை செய்யப்பட்ட பொழுதும் அதை வந்து அந்த தடையை நீக்கியது யாருன்னா காங்கிரஸ் கட்சி. அப்போது ஆர்எஸ்எஸ் என்பது தீங்கானது, ஆர்எஸ்எஸ் என்பது நாட்டு மக்களுக்கும் இங்கே உள்ள ஜனநாயகத்திற்கும் பன்முகத்தன்மைக்கும் எதிரானது என்கிற போது எதற்காக ஆர்எஸ்எஸ் அமைப்போட தடையை நீக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்மளுடைய தலைவர் மிதுவே பிரபாகரன் அவர்கள் வழிநடத்திய விடுதலை புலிகள்ங்கிற அமைப்பு இன்று வரை தடை நீட்டிக்கப்படுது. விடுதலை புலிகள் அழிச்சிட்டோம்னு அவங்க தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு தீ தீய விளைவுகளும் இனி வரப்போகிறதில்லைன்னு அவங்க தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தடையை நீட்டிக்கணும்? அப்போ அது தமிழர்கள் மீது சுமத்தப்படுகிற ஒரு பழியாக இருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்பதை மட்டும் உடனடியாக நீக்கினாங்க. காரணம் அரசியல். இதைத்தான் திருமுருகன் காந்தி இந்த கருத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ராமர் பிறந்த இடத்தை பற்றிய உணர்வில்லாத மக்களிடத்தில் அயோத்தியை பற்றிய பிம்பம் வலுவாக பற்றி கொண்டது. உணர்வுபூர்வமாக நடுத்தர இந்தியா ராமாயணத்தை வரவேற்றது. இதை பஜ்ரங் தள் ஆர்எஸ்எஸ் முழுமையாக பயன்படுத்தி கொண்டது. இதில் தான் அந்த அரசியல் இருக்குது. ராஜீவ்காந்தி எடுத்த ஒட்டுமொத்த முயற்சிக்கும் அறுவடை செய்தது ஏதோ காங்கிரஸ் கட்சி தான். ஆனால் அதன் பிறகு அதை முழுமையாக நுட்பமாக ஆர்எஸ்எஸும் பஜ்ரங் தள் அமைப்புங்கிறதும் அதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டதுங்கிறத திருமுருகன் காந்தி சொல்லியிருக்கிறாங்க.
பாஜக கிட்டத்தட்ட ஆட்சியில் பங்கெடுக்கும் அளவு ராஜீவ் காலத்தில் வளர்ந்தது. இந்தியாவின் ஆட்சியை முடிவு செய்யும் இடத்தில் பாஜகவை வளர உதவியவர் ராஜீவ் காந்தி. இதைத்தான் அண்ணன் சீமான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி ஒழுங்காக ஆட்சி கொடுக்கல, காங்கிரஸ் கட்சி இங்கே சரியாக உண்மையிலே ஜனநாயகத்தை பாதுகாத்திருந்தா, இந்துத்துவ கொள்கைகளை அவர்கள் வளர விடாமல் தடுக்கப்பட்டிருந்தால் ஏன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு தூரம் வரப்போகுது? காங்கிரஸ் கட்சி செய்த பிழையில் முளைத்த விதை தான், ஒரு தீய விதை தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி. அப்போ அந்த பாரதிய ஜனதா கட்சியை ஊன்றது யார்? இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்புகள். அப்போ காங்கிரஸ் கட்சியால் தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்குது என்பதை திருமுருகன் காந்தி இன்னும் தெளிவாக வந்து நம்ம இடத்துல சொல்கிறாங்க. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் எனும் கோஷத்தை இந்துத்துவ அமைப்பினர் பரவியலாக்கியதற்கு டிவி தொடர் முக்கிய காரணி. ராமாயணம் என்கிற ஒரு நிகழ்ச்சியை தூர்தர்ஷனில் ஒளிபரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ராஜீவ்காந்தியோட முயற்சியின் பேரில் நடந்ததுனால பாபர் மசூதி இடிக்கப்படுவது, அதாவது தமிழ் இந்தியாவில் வாழக்கூடிய பல கோடிக்கணக்கான மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடியது, அவங்க மதத்தை வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலைகள் வந்து பெரிய ஒரு அவமானம் தான் பாபர் மசூதி இடிப்புங்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து அன்னைக்கு இருந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் செய்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் ராஜீவ்காந்தி தாங்கிறத திருமுருகன் காந்தி தன்னோட கருத்தின் மூலியமா சொல்லி. அதானி ரத யாத்திரையை நடத்திய போது மக்கள் ராமாயண சீரியலில் தாக்கத்தில் பெரும் கூட்டமாக இந்துத்துவ அரசியலுக்கு கறந்து போனார்கள். ஊபி பீகாரில் முஸ்லிம் மீதான படுகொலைகள் நடந்தன. ஊபியில் காங்கிரஸ் அரசு ஹாசிம்புரா எனும் ஊரில் மிக கொடூரமான முஸ்லிம்களை படுகொலை நடத்தியது. பீகார் பகல்பூரில் முஸ்லிம்கள் படுகொலையானார்கள். கான்பூர், அலகாபாத், மும்பை என முஸ்லிம் மீதான இரத்த சகதியில் சாமானியர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக அணிவகுப்பதற்கு ராம ஜென்ம பூமி பிரச்சாரமும் அதற்கு வலு சேர்த்த ராமாயண தொடரும் முக்கிய காரணமாகும். ராமாயணத்தை தொடர்ந்து மகாபாரதமும் ஒளிபரப்பானது. வட இந்தியாவில் காவிய அரசியல் வலுப்பெற்றது. எந்த அளவுக்கு இந்த ராமாயணம் சீரியல் நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்குதுங்கிறத திருமுருகன் காந்தி தெளிவாக கூறியிருக்கிறாங்க. அதாவது அந்த ஒரு நிகழ்வின் மூலியமாக இங்கே இருக்கக்கூடிய எப்படி இப்போ அண்ணன் தம்பியாக பழைய மக்கள் பிளவுபடுறாங்க, அதன் மூலியமாக கலவரம் ஏற்படுது, அதன் மூலியமாக மத கலவரங்கள் ஏற்படுகிறது, இதன் மூலியமாக அரசியல் ஏற்படுகிறது. எது? ஒரு ராமாயணம் நிகழ்ச்சியின் மூலியமாக. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளோடு நாம் போராடி கொண்டிருக்கும் சூழலில் சன் டிவி ராமாயணம் சீரியலை நடத்துவது எது எதற்காக என்பது புரியாததல்ல. இந்துத்துவ அரசியலோடு சமரசம் செய்து கொண்டு தன் வணிகத்தை விரிவு செய்வதற்காக நடத்தப்படும் சீரியல் தமிழர் அரசியலை படுகொலிக்குள் தள்ளும். தமிழினத்திற்காக எல்லளவும் அக்கறை கொள்ளாத வணிக நலனை முன்னிறுத்தும் சன் டிவியின் இச்செயலை தொடர்ந்து எதிர்த்து தடுக்கவில்லை எனில் நாம் போராடி உருவாகியிருக்கும் முற்போக்கு திராவிட அரசியல் தளம் தகர்ந்து போகும். குறிப்பாக சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சி எப்படி தன்னோட கட்சி வந்து இங்கே வளர்த்து எடுக்கலாம் என்கிற விதத்தில் அவர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு யார் கிடைக்கும், யார் கொடுப்பா அப்படின்னு ஏற்கனவே அதிமுக கொடுத்த வாய்ப்பை தான் இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ராமாயணம் என்கிற நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டால் அது இந்த மாதிரி இந்துத்துவ கும்பலுக்கு, ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். அதன் மூலியமாக ராமர் வந்து தினந்தோறும் மக்கள் மனதில் தோன்றுவார். அப்போ அந்த செய்திகளையும் அந்த கேள்விகளையும் கேட்கும் பொழுது அது பாஜக கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு வலுவாக அமையும். இதன் மூலியமாக அவர்கள் இந்துத்துவாக்களை அறுவடை செய்வாங்க.
காலம் என்ன சொல்லும் அப்படின்னா, திமுகவிற்கு இந்துத்துவ வாக்குகளா பாஜகவுக்கு இந்துத்துவ வாக்குகளா என்று திராவிட இந்துத்துவா ஆரிய இந்துத்துவான்னு சொல்லி இரண்டு விதமாக பிரித்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையில் திமுக ஈடுபடும் இந்த சன் டிவி நிகழ்ச்சி மூலியமாக என்பதைத்தான் திருமுருகன் காந்தி தெள்ள தெளிவாக விளக்கி இருக்கிறார். இதன் விளைவாக வட இந்தியாவில் காங்கிரஸ் துடைத்தெறியப்பட்டது போல தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் அரசியல் துடைத்தெறியப்படும். எப்படி இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டால் திராவிட இயக்கங்கள் தானாக கரைந்துவிடும், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்துவிடும் என்பதை இவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் தமிழினத்தின் மீதும் சுயநலமில்லாத நேசம் வைத்திருக்கும் இன உணர்வாளர்கள், பெரியாரிய தோழர்கள் எவ்வாறு அமைதி காக்க இயலும்? ஆரிய இனவெறியை வளர்த்து ஆதிக்க அரசியல் நிலைநிறுத்தும் சன் டிவியின் ராமாயணம் தொடருக்கான எதிரான குரல்கள் வலுவாக எழ வேண்டும். நல்லா தான் சொல்லியிருக்காரு, கருத்தோடு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இதை ஏன் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லலை? தேர்தலுக்கு முன்னாடி ராமாயணம் வரல சரி, ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே காங்கிரஸ் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே இருந்தது தானே. திருமுருகன் காந்திக்கு தெரிந்திருக்கணும்ல, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை எந்த அளவுக்கு வந்து வசைபாடுகிறாரு, இந்துத்துவ கும்பல் வளர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே காங்கிரஸ் கட்சி, ராஜீவ்காந்தி ராமாயணம் என்கிற தொடர் அந்த தூர்தர்ஷனில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது, அத்வானியோட அந்த ரத யாத்திரை, இது எல்லாம் திருமுருகன் காந்திக்கு தெளிவாக தெரிந்திருக்குது. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி ஏன் இந்த விடயத்தை அவர் பேசலை? வாக்குகளை வாங்கி காங்கிரஸ் கட்சியை வெல்ல வைப்போம், வெல்ல வைப்போம், வெல்ல வைப்போம், ஆரியத்தை தூக்கி எறிவோம்னு இவர்கள் தான் போய் பரப்புரை செய்தாங்க. செய்து முடித்து இன்னைக்கு வாக்குகளை வாங்கி அறுவடை செய்து முடித்த பிறகு சன் டிவியில் இன்னைக்கு ராமாயணம் தொலைக்காட்சி ஒளிபரப்பு செய்யப்படும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி அப்போவே அப்படி செய்தது, இப்போ அதையே தான் சன் டிவி செய்து, திராவிட இயக்கங்கள் செய்து அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தன்னோட அறிக்கையில் சொல்கிறாங்க. இந்த அறிக்கையில் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல காங்கிரஸ் கட்சி மீது குற்றம் சொல்லி இருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி தான் ஆர்எஸ்எஸ் வளர்வதற்கு முக்கியமான காரணம் என்கிற உண்மையும் சொல்லி இருக்கிறாரு. ரெண்டாவது ஒன்று, தேர்தலுக்கு பிறகு சொல்லி மக்களுடைய வாக்குகளை ஏமாற்றி வாங்கியிருக்கிறாருங்கிறதையும் இதில் வந்து நம்ம தெரிஞ்சிருக்க முடியுது. ஏன்னா திருமுருகன் காந்தி பல இடத்துல காங்கிரஸுக்கு ஆதரவாக, திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பரப்புரை செய்தாங்க. இப்போது திமுக அதில் வந்து மௌனம் காக்குது. திமுகவில் உள்ள பல பேர் வந்து தேவையில்லாத வேலையை சன் டிவி செய்து இதை வந்து தலைவர் தடுத்து நிறுத்த மாட்டாரா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய ஆயுதமாக ராமரையும் இந்துத்துவத்தையும் தூக்கிட்டு வருது. அப்படி இருக்கும் பொழுது சன் டிவியில் திராவிடத்திற்கு வாக்கு செலுத்துங்க, உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்துங்க, ஸ்டாலின் அழைக்கிறாக இந்தியா காக்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் செய்த அந்த டிவியில் இன்றைக்கி ராமாயணம் ஒளிபரப்பாக போகிறது என்கிற விளம்பரம் வரும்பொழுது வயிறு எரிய தானே செய்யும், நெஞ்சு பதப்பதக்க தானே செய்யும். அதைத்தான் இன்றைக்கி பலரும் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ரொம்ப ஆபத்தான அரசியலாக போகிறது. இறுதியில் எங்கே வந்து நிற்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி மாதிரி நாமளும் இந்துத்துவ வாக்குகளை பெற்றாக வேண்டும் என்கிற சூழலுக்கு இன்றைக்கி திராவிட இயக்கங்கள் தள்ளப்படுகிறது, தன்னோட கொள்கையிலிருந்து பின்வாங்கப்படுகிறது. பெரியாரை மறந்து, திராவிடத்தை மறந்து, அண்ணாவை மறந்து இன்னைக்கு ராமரை நினை என்கிற அரசியலுக்குள் திராவிடமும் தள்ள பார்க்கிறது என்பதைத்தான் திருமுருகன் காந்தி தன்னோட அறிக்கையின் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே தமிழ் தேசியம் மட்டும்தான் நிலையான தத்துவம் என்பது இதன் மூலியமாக தெரிய வருகிறது. இப்போ திராவிட பற்றாளர்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, இத்தனை நாட்களாக அண்ணன் சீமான் அவர்களை வந்து விமர்சனம் செய்தாங்க ஆர்எஸ்எஸோட கைகூலின்னு. இப்போ திருமுருகன் காந்தி கொடுத்திருக்க அறிக்கைக்கு திராவிட இயக்கங்கள் என்ன செய்ய போகிறாங்க, பெரியாரிய இயக்கங்கள் என்ன செய்ய போகிறாங்க? உடனே திருமுருகன் காந்தி ஆர்எஸ்எஸ் கைக்கூலியா? அவர் தானே உங்களுக்கு பரப்புரை செய்தார், அவர் சொன்னதில் எதனா ஒரு மாற்று கருத்து இருக்கிறதா? இங்கு திராவிட இயக்கங்களும் ஆரிய இயக்கங்களும் தமிழர்களுக்கும் தமிழர் மண்ணுக்கும் தீது என்பதைத்தான் காலம் ஒவ்வொரு முறையும் உணர்த்தி கொண்டு வருகிறது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் நாம் பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதை மீண்டும் ஒரு முறை நம்ம சந்திக்காமல் இருக்கணும்னா தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளரணும். இந்த இரண்டு சக்திகளையும் சமரசம் இல்லாமல் எதிர்க்கக்கூடிய ஒரு துணிவு தமிழ் தேசியத்திற்கு மட்டும்தான் இருக்குது. அப்போது தமிழ் தேசியம் இங்கே வளரணும், இந்த திராவிடமும் இந்த ஆரியமும் தமிழ்நாட்டை விட்டே ஓடணும் என்பதுதான் இந்த காணொலியோட இறுதி கருத்து.